வணக்கம் நண்பர்களே. பழங்கால ரகசியங்கள் எப்படி நம் கண் முன்னேயே மறைந்திருக்கின்றன என்பதை எப்போதாவது யோசிச்சிருக்கிறீங்களா? இன்று இந்தியாவின் மிகவும் மதிக்கப்படும் மர்மமான கோவில்கள ஒன்றான திருப்பதிக்குள் ஆழமாக மூழ்கப் போகிறோம். திருப்பதியை பெரும்பாலானோர் பக்தியும் புனித யாத்திரையும் செய்யும் இடமாக அறிவோம். ஆனா அதன் புனிதமான தோற்றுக்கு அடியில் பல நூற்றாண்டுகளாக இந்த புனித ஸ்தலத்தை வேட்டையாடும் ஒரு இருட்ட ரகசியம் ஒளிந்துள்ளது. சைதீகத்தின்படி ஸ்ரீ வெங்கடேஸ்வரை தன்னுள் கொண்ட திருப்பதி கோவில் தெய்வீக தலையீட்டா கட்டப்பட்டதாக சூறப்படுகிறது. ஆனா அதை விட குறைவாக அறியப்பட்ட ஒரு கதை உண்டு. கோவிலின் சுவர்களுக்குள் ஆழமாக மறைந்திருக்கும் ஒரு ரகசிய அறையை பற்றிய கதை. பண்டைய வேதங்கள் மற்றும் நாட்டுப்புற கதைகளின்படி இந்த ரகசிய அறையில சபிக்கப்பட்ட பொக்கிஷம் இருப்பதாக சூறப்படுது. போரின் போது கோவில தஞ்சம் அடைந்த ஒரு மன்னனா அந்த பொக்கிஷம் அங்கு வைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஆனா தன் தவிப்பில் அவர் இருண்ட சக்திகளுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார். அந்த பொக்கிஷத்தை என்னென்றும் சபித்தார். அந்த சாபம் அதை தொந்தரவு செய்ய துணிந்த எவருக்கும் துரதிருஷ்டத்தை தரும் என்று சூறப்படுகிறது. பல ஆண்டுகளாக பலர் இந்த பொக்கிஷத்தை வெளிப்படுத்த முயன்றனர். ஆனா அவர்கள் அனைவரும் அகால மற்றும் மர்மமான முடிவுகளை சந்தித்தனர். சாபத்தை அறிந்த கோவிலில் நிர்வாகம் அந்த அறையை மூடி பல நூற்றாண்டுகளாக அப்படியே விட்டுவிட்டு. இது வெறும் கட்டுக்கதையா அல்லது இதுல ஏதேனும் உண்மை இருக்க முடியுமா? திருப்பதி கோவிலின் இருட்ட ரகசியத்தின் புதிர் வரலாற்றாசிரியர்கள் மற்றும் பக்தர்களை ஒரே மாதிரியா ஆர்வத்தை தூண்டுகிறது. இந்த கோவில் பக்தியின் அடையாளமா நிற்கும் அதே வேளையில் சில மர்மங்களை அப்படியே விட்டுடுவதுதான் சிறந்தது என்பதற்கும் ஒரு நினைவூட்டலாயிருக்குது. எனவே அடுத்த முறை நீங்க திருப்பதிக்கு செல்லும் போது நினைவில் கொள்ளுங்கள், இந்த புனிதமான இடத்துல கண்ணுக்கு தெரிவதை விட அதிகம் உள்ளது. ஆர்வத்துடன் இருங்கள், தெரியாததை தொடர்ந்து ஆராயுங்கள். அடுத்த முறை வரை. பின்னணி இசை மெதுவாக மறையும் வகையில் மென்மையான வெளியேற்றம்.